Sony Xperia 10 Mark 7 launch ஆயிருக்கு. Sony Xperia 10ங்கிறது அவங்களுடைய பட்ஜெட் ரேஞ்ச் ஸ்மார்ட் ஃபோன். இது ஏன்டா சொல்கிறேன் இந்தியாவிலே வரப்போகுதுன்னு சொன்னால், இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமான ஃப்ரீக்வன்சிஸோட லான்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லான்ச் ஆயிருச்சு. ஸோ செக் அவுட் பண்ணி பாருங்கள். GSM ரீனாலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 6.1 இன்ச்சு காம்பேக்டான ஃபோனு. 6.1 இன்ச்செலாம் காம்பேக்ட்னு சொல்கிற நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து மற்றதெல்லாம் அதை விட பெருசாக தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் HD resolution. முதல் முறையாக சோனியில் பட்ஜெட் ரேஞ்ச் ஃபோன்லேயே 120 Hz refresh rate கொடுத்துருக்குறாங்க. மைக்ரோ SD card slot இருக்குது. ஆமாங்க, மெமரி கார்டு போட்டுக்கலாம். 3.5 mm headphone jack இருக்குது. வேறு எவனுமே இந்த வருஷத்தில் இருக்கிற ஃபோனில் இதெல்லாம் கொடுக்கவே கிடையாது. எவனு ROG கூட எடுத்துட்டான்னு நினைக்கிறேன். ஸோ சோனி தான் கடைசி phone. IP65 and 68 dust and water resistant. So நீங்கள் ஷவரில் நினைஞ்சிக்கிட்டே உங்களால் இந்த ஃபோனை யூஸ் பண்ண முடியும். ஏன்னா IP65ம் இருக்குது, 68ம் இருக்குது. மற்ற ஃபோன்லாம் அப்படி கிடையாது. ஸோ ஆஸ் யூஷுவல். ஸோ வந்து இது குளோபல் யூனிட் கிடச்சிதுன்னா தாராளமாக வாங்கலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த வருஷம் ரிலீஸ் ஆகிற அந்த சோனி ஃபோனுக்கு ஒரு சிறப்பு அம்சம் அப்படிங்கிறது என்னென்னா, 4 வருஷத்துக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் கிடைக்கும். 5 வருஷத்துக்கு மேலே செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் 4 மேஜர் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்குது. ஆண்ட்ராய்டு 15ஓட தான் இப்போதைக்கு வந்திருக்கு. 16ஓடையே லான்ச் பண்ணியிருக்கலாம். ஏன்டா சோனி, சரி இதாவது பண்ணானே. இது இப்போ சோனி ஃபோனில் பிரச்சனையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் அப்டேட் அதிகமாக தர மாட்டான். எவ்வளோ காஸ்ட்லி போட்டு நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டு ஃபோன் வாங்கினாலும் ஒரு வருஷம் தான் அப்டேட் தருவேன், 2 வருஷம் தான் அப்டேட் தருவேன்னு உசுரா வாங்குவான். இப்போ தான் நாதஸ் திருந்திட்டான், 4 வருஷம் அப்டேட் தரேன்னு சொல்லியிருக்கான். ஆனால் இந்தியாவுக்கு கிடையாது. எங்கேயாவது யாரையாவது கிடச்சி பிடிச்சி வாங்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும். 5000 milliampere battery, 30 what சார்ஜிங்க்கு மேலே அவன் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். ஏன்னா 30 வாட் சார்ஜிங்க்கு மேலே போனீங்கன்னா பேட்ரி டிகிரடேஷன் அதிகமாக நடக்கும். போதும், அதுவே நமக்கு போதும், 30 வாட் சார்ஜிங்கே போதும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Sony Xperia 10 Mark 7 இதை வந்து எங்கேயாவது யாரையாவது ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா வாங்க முடிஞ்சால் நீங்கள் வாங்குவீங்களா? யூரோப்பியன் ப்ரைஸில் தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யூகேல 40,000 ரூபாய்க்கு மேலே வருது. Snapdragon 6 Gen 3, 6s Gen 3 கிடையாதுங்க. மோட்டோலாம் 6s Gen 3 வருது. இது 6 Gen 3. So கொஞ்சம் பவர்ஃபுல்லான ப்ராசர் தான். ஆனால் யூகேல எப்பயுமே ப்ரைஸ் அதிகம் தான். இந்த ப்ராசருக்கு இவ்வளோ விலையான்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. ஸோ இந்தியாவில் லான்ச் ஆகுச்சு, இந்த ஏஷியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆச்சுன்னா இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் லான்ச் ஆகும். லான்ச் ஆகிற பட்சத்தில் வாங்குவீங்களான்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப்.